Kashmir இல் இந்த வருஷம் வின்டருக்காகவே நான் இந்த குக்கர் வந்து ஆன்லைனில் வாங்கினேன். இந்த ஒரு குக்கரோட மதிப்பு 525 ரூபாய் அப்படின்னு வாங்கினது. இன்றைக்கி இந்த குக்கரில் நம்ம சோறு ஆக்கி பார்த்துடலாம் அப்படின்னு இன்றைக்கி தாங்க ஃபஸ்ட் டைம் வந்து இந்த குக்கரில் சோறாக்க போகிறேன். இது வந்து ஒரு electriccooker தான். இந்த குக்கரை வந்து நம்ம எலக்ட்ரிக் குக்கராகவும் யூஸ் பண்ணிக்கிறலாம், முட்டை அவிய வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறலாம். அதையெல்லாம் நான் வர்ற வீடியோக்களில் அப்லோட் பண்ணுறேன். சரி, இன்றைக்கி வந்து நான் ஒரே ஒரு டம்ளர் தான் அரிசி வந்து போட்டு சோறு வந்து ஆக்கி பார்த்தேன். இந்த சோறு வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே வந்து பாருங்கள். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த குக்கரில் வந்து சோறு வேக வச்சுருந்தேன். ஆனால் 2 பேர் இருக்க குடும்பத்துக்கு வந்து நம்ம தாராளமாக இந்த குக்கர் வந்து யூஸ் பண்ணி சமைக்கலாங்க. இதுவே வந்து பெரிய குடும்பமாக இருக்கவங்களுக்குலாம் இந்த குக்கர் கண்டிப்பாக பத்தவே செய்யாது. அதே மாதிரி ஈஸி டு க்ளீனும். இந்த பாட்டுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால எனக்கும் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஏன்னா வின்டர் டைமில் நாங்கள் 2 வாட்டி சோறு ஆக்குவோம். அதுக்கு வந்து இது பெஸ்ட்டான குக்கருங்க. Thanks for வாட்சிங்.